நம்ம இப்போ வந்து வடகம் வீட்டிலேயே சூப்பராக ரெடி பண்ணியிருக்கிறோம். பாருங்கள் எப்படி நல்லா கிறிஸ்பியாக மொறுமொறுன்னு கடையில் வாங்கின வடகம் மாதிரி ரெடியாக இருக்குது. இப்போ இதுக்கு வந்து நம்ம அரிசி வந்து பச்சரிசி எடுத்து நல்லா ஊற வச்சுக்கலாம். நம்மளுக்கு தேவையான அளவுக்கு. நான் இப்போ ஒரு படி அரிசி எடுத்து ஊற வச்சு இப்போ வந்து நான் அரைக்க போகிறேன். நீங்கள் மிக்சிலேயோ கிரைண்டர்லையோ எதுலேயோ ஒன்று அரைச்சிக்கலாம். மிக்சியில் அரைக்கிற மாதிரி இருந்தால் நம்ம ரெண்டு வாட்டி போட்டு அரைக்கணும். கிரைண்டர்னால் ஒரே வாட்டி அரைச்சிக்கலாம். நம்ம தேவையான அளவு நம்ம பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம் காரத்துக்கு. உப்பு இதில் தேவையான அளவு நம்ம சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சிக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் வடகம் வந்து செஞ்சு வெயில் காலத்தில் செஞ்சு வச்சுக்கிட்டிங்கன்னா நீங்கள் வந்து தேவைப்படுறப்ப டக்குன்னு எடுத்து நம்ம பொரிச்சுக்கலாம். இப்போ நம்ம நல்லா நைஸாக அரைச்சிக்கலாம். நம்ம அரிசியை திரும்ப மீதி இருக்கிறது நம்ம அரைச்சி ரெடியாகவே எடுத்து வச்சுக்கலாம். நம்ம சேனல் இங்கே என்ன சப்ஸ்கிரைப் பண்ண இருந்தால் பண்ணிக்கோங்க. நாங்கள் போடுற வீடியோக்களில் உடனே உடனே வரும். நல்லா நம்ம கரைச்சி எல்லாம் மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு கொஞ்சம் ஜீரகம் மட்டும் இதில் நம்ம சேர்த்துக்கலாம். நம்ம அரைக்கிறதுக்கு அரைச்சதுக்கப்புறம் தான் நம்ம சேர்க்கணும். இந்த மாதிரி த மாவு வந்து இந்த பதத்தில் இருக்கணும். இப்போ இதுக்கு வந்து நம்ம வந்து வத்தல் ரெடி பண்ணுறதுக்கு வந்து இந்த மாதிரி ஒரு பாத்திரத்தில் வந்து தண்ணி ஒரு அரை இது தண்ணி வச்சுக்கிட்டு நம்ம இட்லி துணி இந்த மாதிரி ஏதாவது ஒரு வெள்ளை கலர் துணி எடுத்து நம்ம இதில் மேலே நனைச்சிட்டு போட்டுட்டு டைட்டாக கட்டிக்கணும். நம்ம இந்த மாதிரி செய்கிறப்ப வந்து வத்தல் வந்து ஒரே நாளில் நம்மளுக்கு காஞ்சி ரெடியாகி வந்துடும். நம்ம வந்து துணி கீழே அதை மா தீயில மோதாமல் நம்ம இந்த மாதிரி நல்லா மடித்து விட்டுக்கலாம். மடித்து விட்டுட்டு தண்ணி நல்லா சூடு ஏறினதுக்கப்புறம் நம்மளை வந்து இந்த மாவு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அதில் ஊற்றி எடுத்துக்கலாம். நம்ம இந்த மாதிரி மாவு ஊற்றிட்டு கொஞ்சம் தேய்ச்சி விட்டுக்கலாம். இது கொஞ்சம் நாங்கள் ஃபஸ்ட் டைம் ஊற்றுறப்ப வந்து கொஞ்சம் மொத்தமாகிடுச்சு. இந்த தேங்கி இருக்கிற மாவு கொஞ்சம் நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா கரெக்டாக இருக்கும். இந்த மாதிரி நம்ம மூடி போட்டு ஒரு ரெண்டு ஒரு பத்து செகண்டு பதினஞ்சு செகண்ட் விட்டோம்னா இந்த மாதிரி நம்மளுக்கு ரெடியாகி வந்துடும். இப்போ நம்ம இதை வந்து எடுத்துக்கலாம். அது வெந்ததுக்கு ஒரு அரை இது வெந்ததுக்கப்புறம் நம்மளுக்கு இந்த மாதிரி மேலே லேசாக விட்டு வந்துடும். நம்ம ஈடு எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். சின்னதாக வேணால் நீங்கள் சின்னதாக ஊற்றிக்கலாம். நம்ம இந்த மாதிரி ஊற்றிட்டு கொஞ்சம் நடுவான கொஞ்சம் எக்ஸ்ட்ரா மாவு இருந்தால் அலங்காமல் அப்படியே அந்த கரண்டியில் எடுத்துக்கலாம். இல்லைன்னா நம்ம இந்த மாதிரி தேய்ச்சி விட்டு நம்ம ரெடி பண்ணிக்கலாம். பாருங்கள், இது நல்லா கொஞ்சம் லேசாக நல்லா வந்திருக்கு. இந்த மாதிரி நம்ம எல்லா மாவையும் ஊற்றி எடுக்கணும். நம்ம வந்து ஒரு இதுலேயே மட்டும் ஊற்றி எடுக்கணும், கொஞ்சம் டைம் ஆகும். நான் வந்து ரெண்டு பாத்திரத்தில் மறுபடியும் ரெண்டு இதில் தண்ணி வச்சு இந்த மாதிரி துணி ரெடி பண்ணி ஊற்றுறேன். கொஞ்சம் நம்மளுக்கு டக்குன்னு ஒரு வேலை சீக்கிரம் முடியும். இந்த மாதிரி நம்ம சின்ன சின்னதாக வேணும்னா நம்ம இந்த மாதிரி கொஞ்சமாக சின்ன சின்னதாக நம்ம ஊற்றுனோம்னா நம்மளுக்கு சின்னதாக வரும். நம்மளுக்கு எந்த ஷேப்பில் நம்மளுக்கு தேவையோ அந்த மாதிரி பண்ணிக்கலாம். இல்லை பெருசாக ஊற்றி கூட நம்ம உடச்சி கூட ரெடி பண்ணிக்கலாம்.
பாருங்கள், இந்த மாதிரி ரெண்டு பாத்திரத்தில் வச்சுட்டோம்னா நம்மளுக்கு வந்து கொஞ்சம் சீக்கிரமாக வேலை ரெடியாகும். இந்த மாதிரி அந்த ஊற்றி எடுத்ததை நம்ம இந்த மாதிரி வெயில் நல்லா காய வச்சு துணி வெள்ளை துணி விரிச்சு விட்டு நல்லா வெயிலில் காய வச்சு எடுத்துக்கலாம். இது வந்து ஒரு நாள் வெயிலில் நம்மளுக்கு நல்லா காஞ்சி ரெடியாயிரும். இப்போ நம்ம வந்து எண்ணெயில் வந்து இதை நம்ம பொரிச்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், கடையில் வாங்குற மாதிரி நம்மளுக்கு சூப்பராக ரெடியாகி நல்லா வந்திருக்கு. நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம இந்த மாதிரி வடகம் ரெடி பண்ணி வச்சுட்டோம்னா நம்ம வீட்டில் டக்குன்னு நம்ம நினச்ச நேரம் நம்ம வந்து பொரிச்சு ரெடி பண்ணிக்கலாம். நம்ம பெருசாக இருந்துச்சுன்னா நம்ம ஒன்று ஒன்றா போட்டுக்கலாம். சின்னதாக இருந்துச்சுன்னா ஒரு ரெண்டு மூணு ஒன்றா போட்டு நம்ம பொரிச்சு எடுத்துக்கலாம். நம்ம சேனல்லே வந்து ஸ்நாக்ஸ் ரெசிபிலாம் போட்டிருக்கோம். அதோட லிங்க்லாம் நான் கீழே கொடுக்குறேன். நீங்கள் விருப்பப்பட்டால் செக் பண்ணி பாருங்கள். இதை நம்ம வந்து பசங்களுக்கு ஈவினிங் ஸ்நாக்ஸாகவும் கொடுத்துக்கலாம். நம்ம சாப்பாட்டுக்கு இது வந்து அப்பளம் மாதிரி நம்ம பொரிச்சு வச்சு சாப்பிட்டுக்கலாம். இந்த மாதிரி வெயில் காலத்தில் நம்ம ரெடி பண்ணி வச்சுட்டோம்னா சூப்பராக இருக்கும். நம்ம சேனல் நீங்கள் என்ன சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் பண்ணிக்கோங்க. வாங்க, சூப்பராக இந்த மாதிரி கிறிஸ்பியாக ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். Thank you.